வா வா வா.
இரண்டாவதாக பாலக்குடி காளியம்மன் பெரிய நினைவாக வேம்பு ஆர்மி. தற்பொழுது மூன்றாவதாக கேபி அழகிநாயகபுரம் பிரதர் சில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயா. நான்காவதாக கடம்பனேந்தல் நாச்சியப்ப தேவர் நினைவாக பெரிய மருது பாண்டியன். கட்டருக்கு கவனம் சாரதிகள் மாட்டை உள்ள சேர்த்துக்குங்க. மாட்டை பிரிக்காத ஜீவா, மாட்டை வருஷம் வெட்டி ஜீவா. கட்டருக்கு ஜீவா, கட்டருக்கு மாட்டை உள்ள சேர்த்துக்க, வரிசை வெட்டிக்க. கட்ட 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 சுரேஷ் மாட்டை உள்ள கட்ட கட்ட
கட்டா கட்டா கட்டா.
போட்டு கார் போட்டு. ஐந்தாவதாக Peravurani R T Vicky Balaji finance Vellaiyapuram Yusufi Ajmal Khan. ஒன்றல்ல இரண்டல்ல, இரண்டாவது சுற்று ஒன்பது வண்டிகள்.
என்ன கலந்துட்டே வருது அண்ணே? அடுத்த நாலு வண்டி அடிச்சாங்க.
பெரிய மருது பாண்டிய ஆர்பி ஓட்டி வருகின்ற ஜாரதி மாட்டாணி சூர்யா. இரண்டாவதாக கூகனூர் சிவபாக்கியம் அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர். மூன்றாவதாக சில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் அழகிய நாயகிபுரம் ஜே பி பிரதர். நான்காவதாக கடம்பன் நேந்தல் நாச்சியப்ப தேவர் நினைவாக பெரிய மருது பாண்டியன். கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு மாடு பூரா உண்ணா வருது வளைவு பள்ளம். தற்பொழுது ஆறாவதாக வேலூர் காளிதுணை தனிகொண்டான் கோட்டை ராஜா புண்ணியவயல் மண்தின்னி காளியம்மன். ஏழாவதாக பிராமணவயல் விகாசினி ராயன்வயல் உரும கருப்பர் சின்ன கருப்பர். மீண்டும் முதலாவது மீண்டும் முதலாவதாக பாலக்குடி காளியம்மன் பெரியய்யா நினைவாக வேம்பு ஆர்மி. இரண்டாவதாக கூகனூர் சிவபாக்கியம் அரியமலக்காடு மாரிமுத்து பிரதர். மூன்றாவதாக கடம்பனேந்தல் நாச்சியப்ப தேவர் நினைவாக பெரிய மருது பாண்டியன். நான்காவதாக புண்ணியவயல் மண்தின்னி காளியம்மன். ஏழாவதாக மீண்டும் முதலாவதாக பாலக்குடி காளியம்மன்.
செக்கு முன்னே விளையாண்டு விளையாடுறான்.
மீண்டும் முதலாவதாக பாலக்குடி காளியம்மன். பெரியாய சுரேஷ் கவனம், கரியா கம்பளம் நிறைய இருக்கு. இரண்டாவதாக கடம்பனேந்தல் மாடு கவனம் கவனம் போடா, அப்படியே வாடா, பாலத்துல ஏறிக்கலாம்டா. மதமாடு பாலக்குடி. இரண்டாவதாக கடம்பனேந்தல். மூன்றாவதாக தனி கொண்டான். நான்காவது வளைவு வளைவு. மீண்டும் முதலாவதாக பாலக்குடி காளியம்மன். இரண்டாவதாக விழூர் காளிதுணை தனி கொண்டான் கோட்டை ராஜா. பிலாசு மண் புண்ணியவயல் மண்தின்னி காளியம்மன். போட்டு போட்டு வரிசை கட்டி போட்டு. நீலு நீலு அதுக்கு தானே தனி உண்டான் தானே.
இந்த கொடிக்கு என்ன பிரைஸ் இருக்கு? நீ குடிக்க மாட்டல்ல? ஓய், ஏறணே ஏறணே ஏறணே. ஏய் ஏய் இந்த கொடிக்கு என்ன பிரைஸ் இருக்கு?
புண்ணியவயல் மண்தின்னி காளியம்மன்.
நீ குடிக்க மாட்டல்ல? ஓய், ஏறணே ஏறணே ஏறணே.
மாடுகள் கவனமா ரெண்டு பக்கமா. மதமாடு பாலக்குடி காளியம்மன் பெரிய ஐயா நினைவாக வேம்பு ஆர்மி ஓட்டி வருகின்ற ஜாரதி ஓட்டி வருகின்ற ஜாரதி கோட்டாங்கலிச்சியார் பேரன் ஜீவி. நான்காவதாக பேரா ஊரணி ஆர் டி விக்கி பாலாஜி பைனான்ஸ் வெள்ளையபுரம் யூசுப்பியா அஜ்மல் கான். ஓட்டி வருகின்ற ஜாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் சந்து. ராஜா புண்ணிய வயல் மண்தின்னி காளியம்மன்.
மூன்றாவதாக கடம்ப நேந்தல் நாச்சியப்ப தேவர் நினைவாக பெரிய மருது பாண்டியன். போட்டு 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 இன்னொரு செட்டு இருக்கு போட்டு. நான்காவதாக அலை. மீண்டும் முதலாவதாக பாலக்குடி காளியம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி ஓட்டாங்கலிச்சியார் பேரன் ஜீவா சரவணன். செம்போல அங்கேயே ஒதுக்குங்க.
போ போ போ.
அல்ல தள்ளி எடுப்பா, வீடியோ தள்ளி எடு. அல்ல அட்வான்ஸ். இரண்டாவதாக வெள்ளூர் காளிதுணை கோட்டை தனி கொண்டான் ராஜா. ஹலோ போட்டு கார் போட்டு கார் போட்டு போட்டு. மீண்டும் முதலாவதாக பாலக்குடி காளியம்மன் பெரியய்யா நினைவாக வேம்பு ஆர்மி. ஓட்டி வருகின்ற ஜாரதி நாட்டாணி சூர்யா மந்தின்னி காளியம்மன். மூன்றாவதாக கடம்ப நேந்தல் நாச்சியப்ப தேவர் நினைவாக பெரிய மருது தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார்.
போய் போய்
அழகிய நாயகிபுரம் ஆகாச காளியம்மன் ஜே பி பிரதர். இரண்டாவதாக வெள்ளூர் காளிதுணை கோட்டை தனிகொண்டான் ராஜா புண்ணியவையில் மந்தின்னி காளியம்மன். மூன்றாவதாக கடம்ப நேந்தல் நாச்சியப்ப தேவர் நினைவாக பெரிய மருது பாண்டியன். மீண்டும் முதலாவதாக பாலக்குடி காளியம்மன் பெரியய்யா நினைவாக ஆ வேம்பு ஆர்மி. இரண்டாவதாக வெள்ளூர் காளிதுணை கோட்டை தனிகொண்டான் ராஜா புண்ணியவயல் மந்தின்னி காளியம்மன். பழைவு கட்ட பள்ளம் கவனம். மூன்றாவதாக கடம்ப நேந்தல் நாச்சியப்ப. தற்பொழுது மூன்றாவதாக கடம்ப நேந்தல் நாச்சியப்ப தேவர் நினைவாக பெரிய மருது பாண்டியன். நான்காவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் ஜே பி அழகிய நாயகிபுரம் ஜே பி பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. காரணம் நேரா போட்டுக்கோங்க. முதமாடு பாலக்குடி காளியம்மன் பெரியய்யா நினைவாக வேம்பு ஆர்மி. போட்டும். நான்காவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த கார்போ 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 மாட்டை புடிங்க.
ஆ ஆ ஆ.